ஜார்க்கண்ட் மாநிலத்தில் சட்டப்பேரவை தேர்தலுக்கான முதல்கட்ட தேர்தலில் அறுபத்து நான்கு புள்ளி எண்பத்தி ஆறு சதவீத வாக்குப்பதிவு பெற்றுள்ளதாக இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. ஜார்க்கண்டில் மொத்தமுள்ள எண்பத்தி ஒன்று சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான தேர்தல் நவம்பர் பதிமூன்று, இருபது என இரண்டு கட்டங்களாக நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்தது. அதன்படி ராஞ்சி, கோதர்மா, பர்கதா, போட்கா, ஜாம்ஷெட்பூர் கிழக்கு, ஜாம்ஷெட்பூர் மேற்கு, ஹாடியா, சீசாய், கும்லா, கார்வா உள்ளிட்ட நாற்பத்து மூன்று தொகுதிகளுக்கான முதல் கட்ட தேர்தல் புதன்கிழமை நடைபெற்றது. அதில் மொத்தம் அறுநூற்று எண்பத்தி ஐந்து வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். பதற்றம் நிறைந்த வாக்குச்சாவடிகளில் கூடுதல் போலீசார், ராணுவ வீரர்கள், துணை ராணுவ வீரர்கள் பாதுகாப்புக்கு நிறுத்தப்பட்டனர். காலை ஏழு மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு மாலை ஐந்து மணி வரை நடைபெற்றது. இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிக்கையின்படி சாத்ராவில் அறுபத்து மூன்று புள்ளி இருபத்தி ஆறு சதவீதமும், கிழக்கு சிங்பூமில் அறுபத்து நான்கு புள்ளி எண்பத்தி ஏழு சதவீதமும், கார்வாவில் அறுபத்தி ஏழு புள்ளி முப்பத்தி ஐந்து சதவீதமும், கும்லாவில் அறுபத்தி ஒன்பது சதவீதமும், அசாரிபாக்கில் ஐம்பத்தி ஒன்பது புள்ளி பதிமூன்று சதவீதமும் என மொத்தம் பதினைந்து மாவட்டங்களில் மொத்தம் அறுபத்து நான்கு புள்ளி எண்பத்தி ஆறு சதவீத வாக்குப்பதிவு நடைபெற்றுள்ளதாக இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. மேலும் முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு நக்சலைட் நடமாட்டம் உள்ள இடங்களில் வாக்காளர்கள் மகிழ்ச்சியுடன் வந்து ஓட்டுப்பதிவு செய்துள்ளதாகவும் இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது.